உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை கொரட்டூர் சுவாசபுரியில் அமைந்துள்ள அருள்மிகு சமத்துவ ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக ஓராண்டு நிறைவை ஒட்டி நேற்று மகா சண்டியாகம் மிக சிறப்புடன் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் சுவாமிக்கு திருமஞ்சனம் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது.
பூலோகமெல்லாம் காப்பவன் நீயே,
இந்த அழகு தெய்வீக அலங்காரத்தை அப்பகுதி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமியின் தரிசனத்தை கண்டு அருள் பெற்றனர்.
பூவார ரூபம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே,
ஆலய நிறுவனர் மறைந்த திரு சந்திரமோகன் நல்லாசியுடன் ஆலயத்தின் நிர்வாக தலைவர் சாணக்யா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேதாச்சலம், மார்கபந்து மற்றும் ஆறுமுகம் ஆகியோர் தரிசனம் காண வந்த பக்தர்களுக்கு லட்டு பிரசாதங்கள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கினர்.
கைதொழுவோரின் காவலன் நீயே, ஞானத்தை அளந்த நாயகன் நீயே, நாடிய செல்வம் தருபவன் நீயே, கோல லீலை கொண்டவன் நீயே,
இந்நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள் மற்றும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே, கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே, மாலவன் என்று உனை அழைப்போமே, மாமலை ஏழில் வாழ்பவன் நீயே, கோமல கண்ணா கோவிந்தராஜா, குவலயம் வாழ நீ அருள்வாயே, தாமரை கண்ணா தாமோதரனே, தாமதமின்றி உதவிடுவாயே, வாமன ரூபம் எடுத்தவன் நீயே.